உங்கள் முழு உடலுமே நல்லா வெள்ளையாகிறதுக்கு இந்த பேக் வந்து நீங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின் வந்து பிரைட் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். முகம் மட்டும் வெள்ளையாக இருந்தால் பத்தாது இல்லையா, உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாகிறதுக்கு இந்த பேக் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வாங்க. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பச்சரிசி தான் எடுத்துக்கணும், நார்மல் அரிசி எடுக்காதீங்க, அது ரிசல்ட் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ பச்சரிசி எடுத்துட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 3 ஸ்பூன் அளவுக்கு ஒரு பச்சரிசி எடுத்து தண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே நல்லா ஊறி வந்துடும். இருந்தாலுமே ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சா தான் அந்த தண்ணியுமே நல்லா புளிச்ச வாசனை வரும். அந்த புளிச்ச வாசனை அந்த வாசனை வரும்போது அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா சீக்கிரமாக ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இந்த அரிசி தண்ணிக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு. அதனால தான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ஒரு மாதிரி புளிச்ச வாசனை வரும். அந்த மாதிரி வர அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போ நான் காலையில் எழுந்திரிச்சு இந்த உங்களுக்கு காட்டுறேன். நல்லாவே ஊறிடுச்சு. இப்படி இப்படி நசுக்குனாவே அந்த அரிசி வந்து நல்லா நசுங்கிரும். அந்தளவுக்கு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இது ஒரு சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை வந்து நல்லா வேக வைக்கணும். ஸோ அந்த ஊறின தண்ணியை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, அது கீழே ஊற்றிடாதீங்க. அதுதான் மெயினாக நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய ஒன்று, இந்த அரிசிக்கு அந்த தண்ணி. இதை வந்து நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வேகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு இல்லையா, அதனால் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது ஒரு நைட்டு நான் ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அரிசி வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து சைனிங்காக ஆக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஃபுல் பாடிக்குமே வந்து அங்கங்கே வந்து கழுத்தில் நிறைய பேருக்கு கருப்பு இருக்கு இல்லையா, அந்த கருப்பெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த அரிசி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி இந்த புளிச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணி தான் மெயினாக நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு பெனிஃபிட் கொடுக்க போது. நல்லா அரைச்சதுக்கப்புறமா இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கூழ் மாதிரி இருக்கும். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போ இது கூட ஆலோவேரா ஜெல்லு வந்து நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆலோவேரா ஜெல் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து நம்ம ஸ்கின்னை ரொம்ப ட்ரை ஆக்கிரும். அது வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு இந்த ஆலோவேரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ஈரப்பதத்தை வந்து அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த ஆலோவேரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கின்னுமே வந்து நல்லா வந்து ட்ரை ஆக விடாமல் அதை பாதுகாத்துக்கிறதுக்கு ஆலோவேரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து செடியில் இருக்கக்கூடிய கத்தாழை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து முல்தானி மெட்டியும் ஆட் பண்ண போகிறேன். முல்தானி மட்டி எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, நம்ம ஸ்கின்னை இன்னமும் வந்து நல்லா பிரைட் ஆகிறதுக்கு முல்தானி மட்டி ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது வந்து ஃபேஸுக்குமே இந்த பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம், ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கிறதுக்கு போவீங்க இல்லையா, பாத்ரூமுக்கு போகும்போது இந்த பேக்கை வந்து நீங்கள் ஒரு ஃபுல் பாடிக்குமே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபுல் பாடிக்குமே நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நார்மல் தண்ணியோ இல்லை சோப் போட்டு நல்லா குளிச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு வாரத்துக்கு 2 டைம் இல்லை 3 டைம் யூஸ் பண்ணவே நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஸோ ஃபேஸுக்கு போடுறீங்க அப்படின்னா டெய்லியுமே கூட நீங்கள் இந்த ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸுக்கு மட்டும். ஃபுல் பாடிக்குமே வந்து நீங்கள் வாரத்தில் 3 நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா உங்கள் பாடியை தொட்டு பார்க்கும்போது, உங்கள் கை கால் தொட்டு பார்க்கும்போது நல்லா சைனிங்காக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். முல்தானி மட்டி எதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்னா, இன்ஸ்டண்ட்டாக வந்து பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த முல்தானி மட்டி, அதாவது வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த கருமையெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த முல்தானி மட்டி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முல்தானி மட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. கடலை மாவு சொல்லவே தேவையில்லை. அந்த காலத்தில் இருந்து நம்ம பாட்டிகள் யூஸ் பண்ணக்கூடியது அந்த கடலை மாவுங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம ஸ்கின்னுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் அந்த கடலை மாவு அப்படின்றது. ஸோ முல்தானி மட்டி இல்லாதவை கிடைக்காதவங்க நீங்கள் கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நீங்கள் வந்து அப்போதைக்கு அப்போதைக்கு தான் ரெடி பண்ணி யூஸ் பண்ண முடியும். இதை ஸ்டோர் பண்ணிலாம் வைக்க முடியாதுங்க. இது வந்து கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஸோ அப்போதைக்கு அப்போதைக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா வாரத்துக்கு 3 நாளைக்கு யூஸ் பண்ணி.